உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எவ்வளோ வழக்கு இருக்குது இல்லை, அவசர வழக்காக எடுத்துக்கிறது தானா முன் வந்து அது ஏன் திமுகவில் இருக்கிற அமைச்சர்களுக்கு மட்டும் ஐடி ரைடு வருது, இடி ரைடு வருது?
அந்த அளவுக்கு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்களே சார்.
எப்படி அது வந்து ஆதாரம் இருக்கா அதுக்கு?
கோர்ட்ல
அதிமுக அமைச்சர்கள்கிட்ட யார்கிட்டயும் எந்த பணமும் கிடையாதா?
திமுக ஏன் ஊழல் பண்றாங்கன்னு கேட்டா நீங்க உடனே அடுத்த கேள்வி என்ன வைக்கிறீங்கன்னா, ஏன் அதிமுக ஊழல் பண்ணல, ஏன் ஜெயலலிதா அம்மாவும் தான் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அவங்க ஊழல் பண்ணலன்னு யாருமே சொல்ல.
ஆமா ஆமா ஆமா, சட்டம் வந்து தன் கடமையை செய்யும், தண்டிக்கப்பட
சட்டம் தன் கடமையை செய்யும் சார். நீங்க ஏன் அதை வந்து பழிவாங்கும் நோக்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போறீங்கன்னா என்னுடைய கேள்வி.
பழி வாங்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல இருக்குதுமா.
நாங்க எதுவுமே கேட்கல, அவங்களா சொன்ன விஷயம்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் இதே மாதிரி வெள்ளம் வந்துச்சு.
ம்
ஆனா அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, எங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே அங்க உடனுக்குடனே எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் மாற்று கட்சியினர் தேவையில்லாத சொல்ற சமாச்சாரமா அது இருக்கும். இப்போ நாங்க போன இடத்துல எல்லாம் நாங்களும் உங்களை மாதிரி தான் நாங்களும் போய் பணியாற்றணும், களப்பணியில போய் இறங்கணும். நாங்க போன இடத்துல யாரும்.
Aadhan News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ தனசேகரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா திமுக மீது குற்றச்சாட்டுகள் வந்து அதிகரித்த வண்ணமா தான் இருக்குது. இப்போ சமீபத்துல ponmudi அவர்களுக்கும் அவருடைய மனைவிக்கும் மூன்று ஆண்டு சிறை தண்டனை பிளஸ் தலா ஐம்பது லட்சம் அபராதமும் விதிச்சிருக்காங்க. சோ இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆண்டு வாக்கில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு அண்ணன் ponmudi அவர்கள் அப்போது வந்து ஜெயலலிதாவால் புனையப்பட்ட ஒரு வழக்கு. ஜெயலலிதா அமைச்சரவை உடனே இவங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்ற ஒரே காரணத்தினால அன்றைய இரவே வந்து ஐடி ஐடி ரைடு வந்து அவர் வீட்டுக்கு வந்தாங்க. என்னென்னமோ தேடி பார்த்தாங்க, ஒன்றும் இது எதுவும் கிடைக்கல. அந்த காலகட்டத்தில் புனையப்பட்ட வழக்கு தான் இது.
ம்
இடையில வந்து சிறப்பு நீதிமன்றம் அவரை விடுதலை செய்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இந்த வழக்கில் வந்து உண்மை இல்லை, இவருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, அப்
சாட்சி போதிய சாட்சியங்கள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லி விடுதலை செய்துட்டாங்க.
ம் ம்
அந்த வழக்கை இப்போ தானாக முன் வந்து ஜெயச்சந்திரன் சொல்கிற ஒரு நீதியரசர் அந்த வழக்கை எடுத்து அது பேரில் அவர் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கார்.
ம்
தீர்ப்பு கொடுத்ததுலேயோ அல்லது குற்றம் புரிந்தவர்கள் எல்லாருக்கும் தண்டனை கிடைக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது.
ம். ம்.
தப்பு செய்தால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆமா.
ஆனால் அந்த நீதியரசர் வந்து ஜெயச்சந்திரன் வந்து முன்னாள் அமைச்சர் டி சண்முகம் அவருடைய அம் காலகட்டத்தில் சட்டத்துறை அமைச்சராக இருந்தப்போ அவர்கிட்ட சட்டத்துறை செயலாளராக பணியாற்றினவர் தான் இந்த ஜெயச்சந்திரனுங்கிற நீதியரசர்.
ம். அதனால அவர் பழிவாங்கும் நோக்குல செயல்பட்டாருன்னு சொல்றீங்களா சார்?
அது நாங்கள் சொல்லலை, பொதுமக்கள் பார்வைக்கு விடுவோம். நான் தனிப்பட்ட முறையில் இன்னைக்கு அந்த வழக்கு வந்து அடுத்தது மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது.
ஏன்னா அவர் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட நீதிபதியா இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்துல நீதிபதியா இருந்திருக்கிறாரு. சோ இப்படிப்பட்ட ஒருத்தர் எப்படி பழிவாங்கும் நோக்கத்துல செயல்படுவாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் நினைக்கலாமா, பொதுமக்கள் பேசுகிறாங்க இல்லையா?
ம்.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்.
எந்த பொதுமக்கள் சார் அப்படி பேசுறாங்க? ம்.
ஆதம்பாக்கத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு மூதாட்டி வீட்டில் போய் ஒரு நபர், பாஜகவை சார்ந்த ஒரு நபர் போய் சிறுநீர் கழிக்கிறார் வீட்டு வாசல்ல. அந்த வழக்கு அவசர வழக்காக இவர் எடுத்துக்கிட்டு அதில் வந்து அவருக்கு உடனடியாக விடுதலை கொடுக்குறார். பாஜகவை சேர்ந்த அந்த நபருக்கு அவசர வழக்காக அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு இவர் அவருக்கு வந்து விடுதலை கொடுக்குறார். அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? அதை எந்த விதத்தில் நாங்கள் ஏற்றுக்க முடியும்? அவசர வழக்கை எவ்வளோ வழக்கு இருக்குது இல்லை, அவசர வழக்காக எடுத்துக்கிறது தானாக முன் வந்து அது ஏன் திமுகவில் இருக்கிற அமைச்சர்களுக்கு மட்டும் ஐடி ரைடு வருது, இடி ரைடு வருது? தேவை
அந்த அளவுக்கு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்களே சார்.
எப்படி சொல்கிறாங்க?
ரேட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ponmudi அவர்கள் வீட்லயே குலோ என்னது கிலோ கணக்குல தங்கமும் வெள்ளியும் எடுத்திருக்காங்களே சார்.
சரி, அது வந்து ஆதாரம் இருக்கா? அதுக்கு எடுத்திருக்காங்களா?
என்னது கோர்ட்ல சமர்ப்பிச்சிருக்காங்கல்ல சார், கோர்ட்ல சமர் சமர்ப்பிச்சிருக்காங்களே.
ம் சரி. இப்போ அது வந்து நீதிமன்ற நீதிமன்றத்தால் நீதித்துறையால் சட்டம் என்ன செய்தோ அது செய்யட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெட்டி கடை வச்சு இருந்தவர் ஆயிரம் ரூபாய்க்கு கஷ்டப்பட்டிருப்பார். ஐந்தாண்டுகளுக்கு பிறகு அவர் வந்து லட்சாதிபதியாக இருப்பார். பத்தாண்டுகளுக்கு பிறகு அவர் கோடீஸ்வரனாக இருக்கார். சாதாரண பெட்டி கடை. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் இல்லை, இந்த சாமியார்கள் சொல்கிறாங்க, ஆச்சாரியா பாலகிருஷ்ணான்னு ஒருத்தர், இன்னைக்கு நித்தி, இவங்கெல்லாம் பாபா ராம்தேவ் கோடி கணக்கில் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி பத்தாயிரம் கோடின்னு சேர்த்து வச்சிருக்காங்களா? அவங்களுக்கெல்லாம் எப்படி வந்தது? ஜக்கி வாசுதேவ் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் பாலத்துக்கு கீழே கஞ்சா வித்தாருன்னு சொல்றாங்க. அவருக்கு இன்னைக்கு
அப்ப அதே கேள்விதான் சார் மக்களுக்கும் இருக்கு. அமைச்சருக்கு எப்படி இவ்வளவு சொத்துக்கள், இவ்வளவு கிலோ தங்கம் வெள்ளி எப்படி ஒரு அமைச்சருக்கு வரும் அப்படிங்கறதானே சார் மக்களுடைய கேள்வியா இருக்கு.
சமா சாதாரண நிலைமையில இருக்கிறவங்க இந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க. அமைச்சர்னா அவருடைய பணிகாலத்துல, அதுக்காக பணிகாலத்தில் அமைச்சருக்கு என்ன அவங்களுடைய உழைப்பு, உழைப்புக்கு தகுந்த ஊதியம், அடுத்து அடுத்தது வர பணிகளுக்கு பேர்ல வர காசு தானம்மா.
அமைச்சருக்கு என்ன சார் வருமானம்? அமைச்சருக்கு என்ன வருமானம்? அதுக்கு அவங்களுடைய ஒரு அமைச்சர் பதவியில இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு கோடிக்கணக்குல சொத்து குவிக்கிற அளவுக்கான வருமானம் வருமா சார் முதல்ல?
சரி, இப்போ நீங்க இந்த பார்வையில திமுகவை கே பார்த்து கை நீட்டி கேட்குறீங்கல்ல, அதிமுக அமைச்சர்கள்கிட்ட யார்கிட்டயும் எந்த பணமும் கிடையாதா?
சார், அதாவது ஊழல் யார் ஊழல் செய்தாலும் அவங்க வந்து தண்டிக்கப்பட வேண்டும் தான். அதை நீங்க நியாயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதா நான் சொல்றேன்.
நாங்க நியாயப்படுத்தல நியாயப்படுத்தல.
யார் ஏன்னா நீங்க ஏன்னாவது திமுக ஏன் ஊழல் பண்றாங்கன்னு கேட்டா நீங்க உடனே அடுத்த கேள்வி என்ன வைக்கிறீங்கன்னா, ஏன் அதிமுக வந்து ஊழல் பண்ணல, ஏன் ஜெயலலிதா அம்மாவும் தான் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அவங்க ஊழல் பண்ணலன்னு யாருமே சொல்ல கிடையாது.
ஆமா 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 சொல்லல.
இப்போ
அதேதான், சட்டம் தன் கடமையை செய்யும். சட்டம் சட்டம் வந்து தன் கடமையை செய்யும்.
சட்டம் தன் கடமையை செய்யும் சார். நீங்க ஏன் அதை வந்து பழிவாங்கும் நோக்கம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போறீங்கன்னு தான் என்னுடைய கேள்வி.
தண்டிக்கப்பட பழி வாங்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுல இருக்குதுமா. நூறு சதவீதம் பழி வாங்குற படலம் இருக்கு.
ஊழல் பண்ணலைன்னா எப்படி சார் பழி வாங்க முடியும்?
இல்லைன்றதுக்கு இல்லைன்றதுக்கு மறுப்பே கிடையாது.
ஊழலே ஒருத்தவங்க பண்ணலைன்னா பொய்யான புகார் எப்படி
சரி, உங்க உங்க வாத உங்க வாதப்படியே சொல்றேன். ஒரு வழக்குல வந்து விடுதலை பண்ணிட்டாங்க, தானா முன் வந்து விசாரிக்கிற அளவுக்கு அந்த நீதிபதிக்கு இந்த வழக்கு மேல இவர் மேல மட்டும் எப்படி வரணும்?
சார்? மூணே நாள் அது வந்து சாட்சியே இல்லைன்னு சொல்லிட்டு அதை விசாரிச்சு நீ கோர்ட் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க சார். அதை விசாரிக்கிறதுல என்ன தப்பு?
ஏம்மா முடி முடி நான் என்ன சொல்றேன், முடிஞ்சு போன வழக்குமா, முடிஞ்சு போன வழக்கு, அதை ஏன் திரும்பி எடுக்கணும்?
விசாரிச்சு இப்ப வந்து முடிவு வந்திருக்குல்ல.
எத்தனையோ வழக்கு ஆரம்பிக்காதே இருக்குது, அந்த வழக்கு எடுக்க வேண்டியது தானே? ஏன் முடிஞ்சு போன வழக்குல ஒரு ஒரு நீதிமன்றத்தால தொடங்க அவங்க யாரும் மேல்முறையீடு செய்யல. யாராவது குற்றம் வந்து பாதிக்கப்பட்டவங்க அதை சார்ந்தவங்க மேல்முறையீடு செய்தால் விசாரணைக்கு வரலாம். ஆனா எதுவுமே இல்லாம தானா முன் வந்து விசாரிக்கிறாருன்னா அதனுடைய உள்நோக்கம் என்ன? அதுக்கு என்ன காரணம்?
விசாரிச்சதுல அதாவது ponmudi அவர்களுடைய வழக்கு அவங்களுடைய வழக்கறிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தப்பு பண்ணலன்னு சொல்ல கிடையாது.
ஆ ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்டனை காலத்தை கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு அவங்க கேட்டிருக்கிறாங்க.
அந்த கோர்ட்லயே வந்து அந்த அம்மா விசா அம்மையார் விசாலாட்சி அவங்க வந்து இந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டது.
நாங்க வந்து ஊழல் பண்ணல அப்படிங்கிறது ponmudi அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞர் வந்து சொல்ல கிடையாது.
ம்
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்டனை காலத்தை குறைக்க முடியுமா அப்படின்னு தான் சொல்லுங்க. அப்ப அவங்களே ஒத்துக்கிறாங்கன்னு தானே சார் அர்த்தம்.
இல்லை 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 இல்லை, நீங்க தவறான ஒரு கருத்து இது. குற்றத்தை வந்து இவங்க நீதியரசர் ஜெயச்சந்திரன் கொடுத்திருக்காரு, நாங்க மேல்முறையீட்டுக்கு போறோம்னு சொன்னா அதுல நிச்சயமா விடுதலை கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர குற்றத்தை நிரூபி கம்மி பண்ணுங்கன்ற அந்த சொல்லலை. அம்மையார் வந்து விசாலாட்சி அவங்க வந்து ஜட்ஜி கிட்ட கேட்டாங்க, அந்த நீதியரசர்கிட்ட இவ்வளவு தண்டனை கொடுக்குறீங்களே மூன்று ஆண்டுகள், அதை குறைக்க முடியுமான்னு கேட்டாங்க கோர்ட்ல. ஆனா இன்னைக்கு மேல்முறையீட்டுக்கு போகும்போது குற்றத்தை குறைங்கன்றதுக்காக மேல்முறையீட்டு போல, குற்றம் அற்றவர்கள் என்று நிரூபிக்கிறதுக்காக தான் போயிருக்காங்க இப்போ. புரியுதுங்களா?
சார்.
அது
இப்ப தொடர்ந்து ஊழல் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய சிட்டிங் அமைச்சர்களே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சிறைக்கு செல்றதை நம்ம பாக்குறோம். முதல்ல செந்தில் பாலாஜி, அடுத்தது வந்து ponmudi அவர்கள்.
சரி சரி,
இன்னும் அடுத்து யார் யாரெல்லாம் சிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பிம்பம் உங்களுக்கு தெரியுமா சார்?
இதே டைலாக்கை நீங்க சொன்ன இந்த வாசகத்தை கடந்த ஒரு பதினைஞ்சு நாட்களுக்கு முன்னாடி பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கிற திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கார்.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது திட்டமிட்ட ஒரு அசைன்மெண்ட்டு, இவங்க பாஜகவுடைய அசைன்மெண்ட்டு, ஒவ்வொருத்தரையாக வந்து அவங்க பேரில் குற்றத்தை சுமத்தி அவங்க பேரில் எடுத்துன்னு போய் குற்றவாளியாக நீ ஒரு பிம்பத்தை உருவாக்கி மக்கள் முன்னாடி காட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்காக அது ஒரு பலன் வருமா, அது இப்போ கை கொடுக்குமான்ற ஒரு ஆதங்கத்தில் செய்யக்கூடிய ஒரு அசைன்மெண்ட்டு தானே தவிர இது வேற ஒன்றும் கிடையாது. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட கேட்கறது, அதிமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் ஊழல் பண்ணலையா, இல்லை பாஜக கிட்ட இருக்கிற அமைச்சர்கள் ஊழல் பண்ணலையா? ரெண்டு நாள் முன்னாடி இதே கர்நாடகாவில் ஒரு எம்எல்ஏவுடைய மகன் நாற்பது லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தாருன்னு அவரை பிடிக்கிறாங்க. பிடிச்ச உடனே வீட்டுக்கு ரைடு போகும்போது எட்டு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் அவங்க அதை வந்து இப்போ எடுக்கிறாங்க. அந்த வழக்கு வந்து லோக் ஆயுக்தாவுக்கு போகுது. ரெண்டு நாள் முன்னாடி நேற்று அந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்றாங்க. அப்போ பாஜக எம்எல்ஏ மீது குற்றம் சாட்டப்பட்டு அது கை கையும் களவுமா அந்த பணத்தை எடுக்கும் போது அவர் நிரபராதின்னு விடுதலை பண்ணலாம். அப்போ அவங்களுக்கு சாதகமா பாஜக யாரெல்லாம் சாதகமா இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் வந்து விடுதலை பண்ணலாம், அவங்க எல்லாம் குற்றமற்றவர்கள், மனித புனிதர்கள்னு ஏத்துப்பாங்க. அதிமுகல இருந்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுசாமி, முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் காமராஜர் காமராஜ் அண்டு விஜயபாஸ்கர், குட்கா புகழ் விஜயபாஸ்கர் மீதெல்லாம் வழக்கு இருக்குதுன்னு சொல்லி வழக்கு இருக்குதுன்னு சொல்லி கவர்னர் கிட்ட நாங்க மனு கொடுத்து விசாரிக்கலாம்னு சொல்லும் போது இது வரைக்கும் அனுமதி கொடுக்கல.
அதுக்கு விசாரணை போயிட்டு தானே சார் இருக்கு.
அப்போ அவங்க எல்லாம் ஊழல் செய்யாதவங்கன்னு அர்த்தமா?
அனும இப்ப ஆளுநர் அனுமதிச்சிட்டாரு சார், இப்ப விசாரிக்கலாம் இல்லையா? நீங்க ஏன் விசாரிக்காம இருக்கீங்க?
சரி, விசாரிக்கிறதுக்கு
நீங்க தானே சார் ஆளுங்கட்சியா இருக்கீங்கன்னா விசாரிக்க வேண்டியது தானே
அனுமதி இப்பதானே கொடுத்துருக்காரு. ஆயத்த பணிகள்லாம் நடக்கணும் இல்லையா? நடந்து விசாரணைக்கு போகணும், அதுக்கெல்லாம் வரும். இப்போ எதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, திமுக காரர்கள் மீது மட்டும் ஒரு மாய தோற்றத்தை, சாதாரணமா நீங்க ஒரு டிவி சேனல்ல இருக்கீங்க, நீங்க தெளிவா கேட்குறீங்க, ஏன் திமுக அடுத்தடுத்த அமைச்சர்கள்லாம் ஜெயிலுக்கு போறாங்க, திமுக மட்டுமா ஊழல் கட்சின்னு. இதே பிம்பத்தை மக்கள் மத்தியில எடுத்துன்னு போறது தான் பாஜகனுடைய வேலை. அவங்களுடைய எதிர்பார்ப்பு மக்கள் முன்னாடி திமுகனால அது ஊழல் கட்சின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கணும்னு சொல்லி தான். ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்க, தலைவர் கலைஞர் எந்த குற்றச்சாட்டுலையும் எந்த ஊழல்லையும் தண்டனை பெறல, எந்த தப்பும் செய்யல. அவரால் குற்றத்தையே எவ்வளோ கேஸ் போட்டாங்க, எத்தனையோ வழக்குகள் இருந்தது, அவர் குற்றம் நிரூபிக்கப்படலை. ஆனா அவரை இன்னைக்கு ஊழல் குற்றவாளின்னு சொல்றாங்க. யாராவது இளைஞர்களோ அல்லது வலைதளங்கள்லயே வர செய்திகள்னா பார்த்தீங்கன்னா அவரை ஊழல்வாதின்னு சொல்லுவாங்க. ஆனா நீதிமன்றங்களால் தண்டிக்கப்பட்ட ஜெயலலிதாவை ஆண்மை ஆளுமையானவர், இரும்பு பெண்மணின்னு சொல்றாங்க. இதுதான்மா சமூக சமூகத்தில் நடக்கிற அநியாயம்.
சார். அதே தான் சார் நீங்களும் பண்றீங்க. இப்ப ponmudi அவர்கள் அரெஸ்ட் ஆனதுக்கு காரணம் பாஜகவின் பழிவாங்கும் நோக்கம்னு நீங்க சொல்லலையா சார்?
ஆமா, நாங்க அதான் சொல்றோம், பழி வாங்குற நோக்கம் தான் இது. அதை தவிர வேற என்ன வேற என்ன இருக்க முடியும்?
அப்ப அவர் ஊழல் பண்ணவே இல்லையா சார்?
நான் என்ன சொல்ல, இவருடைய ஆட்சி காலத்துல யார் ஊழல் பண்ணாங்க ஊழல் பண்ணலன்றது கோர்ட் எடுத்துன்னு போற வேண்டிய விஷயம்.
அப்போ ponmudi அவர்கள் ஊழல் பண்ணலையா? அத சொல்லுங்க. ஆஹ் அப்ப கோர்ட் தீர்ப்பு சொல்லிட்டாங்கல்ல சார்.
கோர்ட்டு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம், அதுக்கான ஆயத்த பணிகள் நடக்குது, அது நடக்குது, ஒன்றும் இது இல்லை. இதே செந்தில் பாலாஜி மேல கூட வழக்கு போட்டாங்க. அது எப்போ வழக்கு? திமுக ஆட்சியில் இருக்கும்போது தப்பு நடந்து வழக்கு போட்டாங்களா? திமுக அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் அவர் வந்து ஊழல் பண்ணாருன்னு வழக்கு போட்டாங்களா?
அதிமுக பீரியட்ல நடந்த ஊழல் வழக்கை சம்பந்தப்படுத்தி அவரை இன்னைக்கு கூப்பிட்டாங்க. அதுதான் நடந்தது. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் குற்றச்சாட்டுன்னு பதிவு பண்ணி பதிவு பண்ணி மக்கள் முன்னாடி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணணுன்ற ஒரு ஆதங்கத்தில் நடக்கிற கூத்தை தானே தவிர மற்றபடி வேற எதுவுமே இல்லைம்மா, உண்மை கிடையாது. புரியுதுங்களா?
சரி சார், ஊழல் அதெல்லாத்தையும் தாண்டி ஆஹ் அந்த வெள்ளத்துல மக்களுக்காக என்ன செய்தார்கள் திமுக?
ஆ ஆ ஆ ம் என்ன செய்யலைன்னு நீங்க சொல்லுங்க.
சார் நாங்க வந்து களப்பணியிலே நாங்க பார்த்தோம் சார். நாங்க அதுல எல்லா மக்களும் சொல்ற விஷயம் என்னன்னா, திமுக கவுன்சிலரோ எம்எல்ஏவோ யாருமே வந்து எங்களை பார்க்கவே கிடையாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சரி, ம் உங்க பார்வையில நீங்க சொல்றீங்க,
நாலாயிரம் கோடி எங்க போச்சுன்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க.
அதுதான் அதுதான் நாலாயிரம் கோடி திட்டமிடுதல் வந்து சாலை விரிவாக்கம், கால்வாய் பணிகளுக்கு.
அதற்கு உங்களுடைய பதில் என்ன? தொண்ணூறு சதவீதம் பணிகள் முடிஞ்சது அப்படின்னு திமுக காரங்க சொன்னாங்க.
ஆமா
ஆனா அங்கங்க தண்ணி தேங்கி நிக்கிறத நீங்களே பார்த்திருந்திருப்பீங்க.
மா கரெக்ட். நாங்க என்ன சொல்றோம் நல்லா கேட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல இதே மாதிரியான ஒரு வெள்ளம் வந்தப்போ, இல்ல இல்ல மக்கள் சொல்றதான் நானே சொல்றேன், இதே ரெண்டாயிரத்தி பதினைந்துல வந்த வெள்ளம் மாதிரியான வெள்ளம் இப்போ இல்லை.
மக்களே சொல்றாங்க சார்.
அது மனிதர்களால் செய்யப்பட்ட ஒரு இயற்கை செயற்கையான சதி திட்டம் தான் அந்த சம்பவம் நடந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. ஒரு வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு பெய்ய வேண்டிய மழையை ரெண்டே நாளில் கொட்டி தீர்த்து ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சு பதிவாயிருந்ததா வானிலை அறிக்கை சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்துல முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சுதா பதிவானது. அதுக்கே அந்த வெள்ளத்துல அவ்வளோ ஆடல் பட்டோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் நாங்கள் இருந்த பகுதிகள்லாம் பள்ளமான பகுதிகள், தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வடியவே இல்லை. ஆனா இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெஞ்ச அந்த ஒரே நாள் இரவுல பகல்லையும் பெஞ்ச மழைக்கு அவ்வளோ மழையும் வந்து ஆத்துல போயிட்டு தான் இருந்தது, கடல்ல கலந்துகிட்டு தான் இருந்தது. ஒரு நாள் தேங்கி நின்னுது உண்மை, நான் மறுக்கல. அது எதனாலன்னா இல்ல கிடையாது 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 கிடையவே கிடையாது.
ஒரு நாள் தேங்கி சார், நாலு நாள் நான் நாங்க பண்ண களப்பணியில நாலு நாள் போனோம் சார்.
நாலு நாள்லாம் கிடையாது, நாலு நாள்லாம் கிடையாதுமா, நாலு நாள்லாம் கிடையாது.
நாலு நாளும் தண்ணி நின்றுட்டு தான் இருந்தது. மக்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க சார். நான் போனேன் சார், நாங்க எங்க சேனல் நாங்க போயிருந்தோம்.
அது அதிக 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 அதிகபட்சம் உங்க வாதப்படி அதிகபட்சம் ரெண்டு நாள்மா. அதுக்கு எதுனா காரணம்னா கடல்ல வந்து அலைகள் பொங்கி எழுந்ததுனால இந்த தண்ணி வந்து உள்வாங்கல, அந்த உள்வாங்குற நேரம் குறைச்சலாயிடுச்சு.
மக்கள் சொல்ற விஷயம் இப்ப நாங்க போனப்ப மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இரண்டாயிரத்து நாங்க எதுவுமே கேட்கல, அவங்களா சொன்ன விஷயம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் இதே மாதிரி வெள்ளம் வந்துச்சு.
ஆ சொல்லுங்க. ம் ம்
ஆனா அடுத்த ரெண்டு நாளுக்குள்ள எல்லாமே கிளியர் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்ல, எங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே அங்க உடனுக்குடனே எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஆனா இப்போ நாலு நாள் ஆகியும் யாரும் வந்து எங்களை பார்க்க கிடையாது.
ம்
எங்களுக்கான அத்தியாவசிய தேவைகளும் எங்களுக்கு பூர்த்தி பண்ண கிடையாது இந்த அரசு அப்படின்னு அவங்களுடைய குற்றச்சாட்டா சொல்றாங்க.
அது வந்து மாற்று கட்சியினர் தேவையில்லாத சொல்ற சமாச்சாரமா அது இருக்கும். இப்போ நாங்க போன இடத்துல எல்லாம் நாங்களும் உங்களை மாதிரி தான் நாங்களும் போய் பணியாற்றணும், களப்பணியில போய் இறங்கணும். நாங்க போன இடத்துல யாரும் அது மாதிரி சொல்லலையே. நாங்க போன இடத்துக்கு யாரும் அது மாதிரி சொல்லி அது வரல இது வரலன்னு எதுவுமே சொல்லலையே, எல்லாம் வந்துகிட்டு தான் இருந்தது.
அதாவது வந்து குறிப்பிட்ட ஒரு இடம், சில ஏரியாக்கள் வந்து ரொம்ப பள்ளமாக இருக்குது, அங்கே ஒரு நாள் கூட இருந்தது. மடிப்பாக்கம் ஏரியா, மடிப்பாக்கம் ஏரியாவில் என் மகன் குடியிருக்கிறார், அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிறாரு. அங்கே வந்து தண்ணி நின்றுது, ஒரு நாள் மட்டும் இருந்தது. அடுத்த நாள் வந்து பக்கத்து தெரு, ஏழாவது தெரு ஆறாவது தெருவெல்லாம் போயிடுச்சு, எட்டாவது தெருவில் இருந்தது. எட்டாவது தெருவுக்கு அதுக்கப்புறமா ரொம்ப இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த மூணாவது நாள் காலையில் பார்க்கும்போது சுத்தமாக தண்ணி கிடையாது.
சார் நாங்க நாலு நாள் போனோம் சார், நாலு நாளும் தண்ணி இருந்துச்சு.
மடிப்பாக்கம் ஏரியா கிடையாதுமா, கிடையாது கிடையாது கிடையாது.
துரைப்பாக்கம்ல இருந்துச்சு தண்ணி.
நீங்கள் எந்த ஏரியாவுக்கு போனீங்க?
நாங்க துரைப்பாக்கம் போயிருந்தோம் சார்.
ஏன் துரைப்பாக்கம். சரி
சாய் நகர்ல நீங்க கேள் நீங்க போய் பாருங்க.
சரி
அதாவது டிரைனேஜ் வாட்டர் வந்து இடுப்பளவுக்கு இருக்குது. அங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீடாவது இருப்பாங்க.
சரி.
வெறும் சாக்கடை தண்ணி தான் சார் அங்க நின்றுட்டு இருந்தது. போட்ல தான் நாங்க போய் ஒவ்வொரு வீட்டுக்கு போனோம்.
அது ஒரு ஒரு ஏரியாவில் இருந்திருக்கலாம். நாங்கள் வந்து அதை மறுக்கல. எல்லா ஏரியாவும் நாங்கள் போகிற இடம் சிட்டியில் இந்த பக்கம் ஃபுல்லாக எங்கெங்கே கால்வாய் பணிகள் துரித கதியில் நடந்ததோ அங்கெல்லாம் தண்ணி நிற்கலை. இதே ஒரு விதத்தில் நான் சொல்கிறேன் கேளுங்க, இந்த கால்வாய் பணி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா நீங்கள் சொல்கிற மாதிரி நாலு மடங்கு அக்கப்போர் நடந்திருக்கும். தண்ணி ஒரு வாரம் இல்லை, பத்து நாள் இல்லை, இருபது நாள் நின்று இருந்திருக்கும். அவ்வளோ பெஞ்ச மழைக்கு, அவ்வளோ தண்ணிக்கு.
நாலாயிரம் கோடி செலவு பண்ணதுனால தான் இப்ப
நாலாயிரம் கோடி முழுமையான செலவு பண்ணலாமா? ஐம்பது சதவிகித வேலை தான் நடந்திருக்குது. இன்னும் முழுமையான முடியல பணிகள், பணிகள் இன்னும் முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த எலெக்ஷன் வர்றதுக்குள்ளார நாங்கள் எல்லாத்தையும் சீர் பண்ணிட்டு ஒழுங்கு பண்ணிட்டு எந்த தப்பும் இல்லாமல் மக்களை சந்திக்கிறதுக்கு தயாராகும். அன்னைக்கு இந்த மக்கள் கேட்கட்டும் எங்ககிட்ட, புரியுதுங்களா? இந்த திட்டங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து முதல் இலக்கு இந்த சென்னை மாநகரத்தில் தண்ணியை நிற்கக்கூடாது மழை பெஞ்சான்றத அந்த கான்செப்டில் தான் முதல் குறிக்கோளாக வச்சு வேகமாக பணி நடந்தது. அதுக்கான ஒரு குழுவை நியமிச்சு எங்கெங்க பள்ளம் இருக்குது, எந்த இடத்துல வந்து மேடு அதிகமாக இருக்குதோ மோட்ரு வச்சு எடுத்த வேண்டிய இடம் எங்கே, பள்ளம் இடம் எங்கேன்றத அதெல்லாம் பார்த்தாங்க. அந்த கனெக்ஷன் கொடுக்குற இடம் இந்த பக்கம் ஒரு கால்வாய் வருது, இந்த பக்கம் ஒரு கால்வாய் வருதுன்னா அந்த கனெக்ஷன் கொடுக்குற இடத்துல கொஞ்சம் தொய்வு இருந்தது. அதெல்லாம் கொடுத்து முடிச்சாச்சுன்னா எந்த வித ஒரு பின்ட்ராப் அளவுக்கு தண்ணி நிற்காது.
இதே தான் சார் போன வாட்டியும் சொன்னீங்க. மழை வரதுக்கு முன்னாடி இதே தான் நீங்க சொன்னீங்க.
அம்மா வேலை வேலை பார்த்துட்டு இருக்கோம்மா, வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கூட மழை வர்றதுக்கு முன்னாடி பதினைந்து நாள் இருபது நாள் முன்னாடியே தளபதி அவர்கள் சொல்லிட்டாங்க, வந்து எந்த பணியும் நிற்காதீங்க, செய்யாதீங்க, பள்ளம் நோண்டி அதெல்லாம் இது பண்ணி அங்கங்கே மக்களுக்கு இடையூறாயிடும், மழை முடிஞ்ச உடனே ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. அதனால அந்த பதினஞ்சு இருபது நாள் முன்னாடி அந்த வேலையை நிறுத்திட்டாங்க. இனிமேல் அதை தொடர்ந்து இப்போ எடுக்கிறாங்க, செய்ய போகிறாங்க. அடுத்த ஒரு அந்த டெண்டர் கான்ட்ராக்ட் முடிகிற காலகட்டம் இருக்கு இல்லையா, கால வரையறை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே முடிச்சாகணும். அதை முடிச்சிட்டு தேர்தலை சந்திக்கும் போது நாங்கள் போவோம். இதே அன்னைக்கு நீங்கள் கேளுங்க, இப்போ கேட்குறீங்கல்ல, இதே அன்னைக்கு ஒரு காலகட்டம் வரும்போது கூப்பிட்டு கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம்.
நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க.
சரிம்மா, நன்றி நன்றி, வணக்கம், நன்றி.
நன்றி சார்.